வணக்கம், உமா கிருஷ்ணா, வெரிதா சிட் ஃபண்ட்லேருந்து. இன்னைக்கு நம்ம எப்படி ஒரு வீடு வாங்குறது சிட்டு மூலமான்றதை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடு வாங்குறதுக்கு இது ஒரு லாங் ப்ராசஸ். ஆக்சுவலாக ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாக நம்ம வீடு வாங்கணுன்றதை யோசிச்சுட்டு இருப்போம். நிறைய லொக்காலிட்டிஸ், நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஸ்கூல் அண்ட் காலேஜ் ப்ளஸ் வந்து ஆஃபீஸ் ப்ராக்சிமிட்டி எல்லாமே பார்ப்போம். இதெல்லாம் ஒரு சைடு இருக்கவே ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்டும் நம்ம பார்க்கணும். இப்போ ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்கமோட three to four times higher வேல்யூவில் நீங்கள் வீடை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஆனுவலி நீங்கள் டுவெண்ட்டி லேக்ஸ் உங்கள் இன்கம்னா ஒரு எயிட்டி லேக்ஸ் ரேஞ்சில் நீங்கள் வீடு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டவுன் பேமெண்ட் நம்ம பண்ணணும் இல்லைங்களா? லோனுக்கு, ஹோம் லோனுக்கு டவுன் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிட்டு மூலமாக சேவ் பண்ணலாம். நம்ம இந்த டூ இயர்ஸ் ஃப்ரேமில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம வந்து ரெகுலராக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம ரெகுலராக சேவ் பண்ணும்போது இப்போ நம்ம எயிட்டி லேக்ஸ் நம்ம பார்க்குறோம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம டவுன் பேமெண்ட் ஜென்ரேட் பண்ணணும். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் சிட்டு மூலமாக ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த டூ இயர்ஸில் வந்து உங்களுக்கு சைட் பை சைட் டவுன் பேமெண்ட்டும் ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து சர்ச் ஆஃப் ஹோமும் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கும் நீங்கள் வெவ்வேறு ஆப்ஷன்ஸ் கண்டுபிடிப்பீங்க அண்ட் உங்களுக்கு செலெக்ஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா சிட் ஃபண்ட் கம்பெனியை அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து சிட்டு ஆப்ஷன் மூலமாக எடுத்து அந்த சிட் அமௌண்ட்டை நீங்கள் டவுன் பேமெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டவுன் பேமெண்ட் அதிகமாக கொடுக்கும்போது நம்மளோட இஎம்ஐ கம்மியாகும் அண்ட் நம்ம வந்து நம்மளோட இன்ட்ரெஸ்ட் பேர்டனும் கம்மியாகும். யூஸ்வலாக வந்து இதுக்கு ஒரு சின்ன ரூல் வச்சுருக்கோம், டுவெண்ட்டி ஃபார்ட்டி டென்னு சொல்லுவோம். இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு உங்களோட இன்ஸ்டால்மெண்ட், அதாவது நீங்கள் இஎம்ஐ கட்டுறீங்க இல்லையா, அது உங்கள் இன்கம்ல வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வேல்யூவில் போகணும். ஃபார்ட்டி பர்சன்ட்ன்றது வந்து உங்களோட இன்ஸ்டால்மெண்ட்ஸு டென் இயர்ஸ் டைம்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஒரு ஃபினான்ஷியலி எந்த டிஃபிகல்ட்டிஸும் ஃபேஸ் பண்ணாமல் உங்களால் உங்கள் ட்ரீம் ஹோமை பர்ச்சேஸ் பண்ண முடியும். Save, borrow, grow with Veritha. Thank you.